நீண்ட நாட்களாக மதுரை மக்கள் மற்றும் இந்து மக்களின் கோரிக்கையான மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபத்தின் அன்று தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தனர். சில காரணங்களால் பல ஆண்டுகளாக தீபங்கள் ஏற்றாத நிலை இருந்தது. இந்நிலையில் எனது நண்பர் திரு ராம ரவிக்குமார் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் முறையாக வந்து அந்த மலையை சுற்றி பார்த்து எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி கார்த்திகை தீபத்தன்று மேலே தீபம் ஏற்றலாம் என்று உத்தரவிட்டிருந்தார். இது இந்து முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. ஆனால் திருப்பரங்குன்றத்துடைய கோவில் நிர்வாகம் தீபம் ஏற்றக்கூடாது என்று மேல்முறையீடு செய்துள்ளது. இது இந்து முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. அதாவது ஒரு இந்துக்களுக்கு பாதுகாக்குவதற்காகவும் இந்து கோயிலை பாதுகாப்பதற்காகவும் தான் இந்து அறநிலைத்துறையும் இந்து கோயிலும் நிர்வகிக்கப்பட்டிருக்கே தவிர இந்த கோவில் நிர்வாகம் தீபம் ஏற்றக்கூடாது என்ற மேல்முறையீடு செய்ததை வன்மையாக கண்டிக்கிறோம். நாளை காலை, அதாவது 3/12/2025 அன்று நீதிபதி நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி நிர்வாகம் அறநிலைத்துறையும் திருப்பரங்குன்ற மலையில் தீபத்தை ஏற்றவில்லை என்றால் இந்து முன்னேற்ற கழகம் சார்பாக தீபம் ஏற்றப்படும் என்பதை நான் கண்டிப்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்துக்கள் நாடு இந்த இந்து நாடு என்பதை தயவு செய்து மறந்துவிடக் கூடாது. இதை பார்த்து இந்த அநீதிகளை யாரும் இந்துக்கள் பொறுக்க மாட்டார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.